விக்கி, கி.
சொல்லுங்க.
ஏன்பா எப்பதான்பா சீட்டு காசு தருவ? என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சுக்கிறேன். எத்தனை தடவை தான் நான் வந்து பாக்குறது? எப்ப வந்தாலும் நீ இருக்க மாட்ற.
கோச்சிக்காதீங்கம்மா, கூட இந்த பார்ட்னர் எல்லாமே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுன்னு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் வாயை கட்டி வயித்தை கட்டி சிறுக சிறுக சேர்த்து நீ சொன்னேன்னு தான் அந்த சீட்டு கம்பெனில நான் சீட்டு போட்டேன். இப்ப வந்து அவன் தூக்கின்னு போயிட்டான், இவன் தூக்கின்னு போயிட்டான், நான் என்ன பண்றது? அடுத்த வாரம் நான் கல்யாணம் வச்சுக்கிறேன். அடுத்த வாரம் நான் வருவேன். 7ஆம் தேதிக்குள்ள நீ காசை எடுத்து வைக்கலனாக்கா நான் போலீஸ் ஸ்டேஷன் போறதை தவிர எனக்கு வேற வழியே இல்லை. நான் வரேன்பா.
என்னப்பா அவங்க வந்து கோவமாக பேசிட்டு போகிறாங்க, என்ன நடந்துச்சு?
இல்லைப்பா, நம்ம ஒரு மூணு பேர் சேர்ந்து சீட்டு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து 2 பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், சரி.
இப்போ வந்து கேட்டுட்டு போகிறாங்க.
ஆ ஆ
ஒரு ஆளே சமாளிக்க முடியல. இதே ஊரில் வந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல.
ம்
வாழலாமா செத்துலாமா?
ஏண்டா அது எதுக்கு போய் என்ன பேசுகிற நீ? ஆ, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், இதுதான் வாழ்க்கை, புரியுதா? அதுக்காக போய் மனசை விட்டு தளர விட்டுறாத, ஒன்றும் பயப்படாத.
ஏய், அது என்னது அது? கட்டு, கையில் கட்டு. விஷம் விஷம் குடிக்க போகிறேன்னு எழுதியிருக்காண்டா அதில்.
விஷம் என்ன?
ஏய் குடா,
இது குடிச்சிட்டு நீ சாக போற. என்ன பிரச்சனை உனக்கு?
ஏன்டா அது மாதிரி பண்ணுகிற? என்னடா ஆச்சு உனக்கு?
என்னால் முடியலடா.
முடியலன்னா என்ன முடியல?
நானும் ஏதாவது செஞ்சு சாதிச்சிடணும், நான் படம் எடுக்கணும்ன்ட்டு எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் கிட்ட போய் பார்த்தேன். என் அப்பா என்ன வாழ்றதுக்கு இப்படி வாழ்றதுக்கு செத்துடலான்ட்டாரு.
உங்க அப்பா சொன்னா செத்துருவியா? இந்த லூசு மாதிரி பண்ணிட்டு
என்னால் இந்த நரகத்தில் வாழ முடியலடா.
பைத்தியக்கார மாதிரி பேசாதடா.
இல்ல விஷம்.
ஒரு ஒரு நாள் இங்கே உட்காந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு நான் செத்துடலாமே, எப்படி ஒரு நாள் சாவதான்டா போறேன்.
ஏய் செத்துடலாம் செத்துடலாம். நீ யோசி, முதல்ல யோசி.
என்ன அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எதுக்குடா இருக்கோம்? எங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ண மாட்டியா எதுவுமே?
நீங்கள் சிரிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே காசு தேவைப்படும். ஒருத்தன் தான் திறமையை காட்டுறதுக்கும் இங்கே காசு தேவைப்படும். இதுக்கு மேலே நான் சாதிக்கிறத நான் காட்டணும் அப்படின்னா நானே காசு போட்டு தான். ஆனால் இங்கே நம்மக்கிட்ட தான் அந்த அளவுக்கு வசதி இல்லையே.
மச்சான் ஒரு ஐடியா இருக்குடா, ஒரு நிமிஷம். என்ன மச்சான், இந்த பை ஃபுல்லாக பணம் தான்டா, வச்சுக்கிட்டா பார்த்துக்கலாம்டா.
ரொம்ப ரிஸ்க்குடா இது.
பரவாயில்லடா, பார்த்துக்கலாம்டா. அவங்க லைஃப்னு பார்த்தா ரிஸ்க் எடுக்க தான்டா பார்க்க போகிறோம்.
இது நம்ம பணம் இல்லடா, இது 10 பேர் சம்மந்தப்பட்ட பணம். அதெல்லாம் எடுக்காது, கம்முனு பை.
இதனால நிறைய
பார்த்துக்கலாம் மச்சான்.
பெரிய பிரச்சனை வரும்,
இவன் லைஃப்பில் சக்ஸஸ் அடைக்கணும் மச்சான்.
பெரிய ரிஸ்க்குடா இது.
இல்லை மச்சான், நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்கடா. இந்த 3 மாதம் நான் எப்படியாச்சும் நான் பார்த்துக்கிறேன்டா. நான் இங்கே இருக்கவங்க சமாளிச்சுப்பேன் கேட்குறவங்க. இதை தவிர வேறு வழி இல்லைடா.
இல்லை இல்லைடா, இது தப்பு, பெரிய பிரச்சனை வரும்.
இல்லை இதுதான்டா முடிவு, வேறு எதுவும் பண்ண முடியாது.
இதெல்லாம் நிறைய பேருக்கு பிரச்சனை வராது.
பரவாயில்லடா, நான் பார்த்துக்கிறேன்டா.
மனோஜுக்கு திரைப்பட இயக்குனர் ஆக வேண்டும் என்று ஆசை. அதனால் எல்லா வழிகளிலும் முயற்சி எடுக்கின்றார். எல்லா இடத்திலும் தன் திறமையை காண்பிக்கவே பணம் தேவைப்படுகிறது. அத்தகைய பணத்தை கொடுத்து உதவுவதற்கு பெற்றோரும் சொந்த பந்தம் யாரும் தயாராக இல்லை. அதனால் தன்னுடைய வாழ்க்கையையே முடித்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருகின்றார். இதை கண்ட நண்பர்கள் அதிர்ச்சி அடைகின்றார்கள். தன்னுடைய நண்பருக்கு உதவ முடிவெடுக்கின்றார்கள். தங்களுடைய ஃபைனான்ஸ் கம்பெனியிலிருந்து பணத்தை எடுத்து மனோஜிடம் கொடுத்து, இதை வைத்து எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் திரைப்படம் எடுத்து வெற்றி பெற்று வாருங்கள் என்று மனோஜிக்கு துணையாக தமிழையும் அனுப்புகின்றான் விக்கி. இங்குள்ள பிரச்சனைகளை அனைத்தும் நான் சமாளிக்கின்றேன், நீங்கள் வெற்றி அடைந்தால் போதும். மனோஜ், உன்னுடைய திறமையில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் இருவரும் இன்றே கிளம்புங்கள் என்று பணத்தை கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறான் விக்கி.
எடுத்துட்டு போ.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், விடு.
என்னடா?
எங்கள் அப்பாவுக்கு இல்லாத நம்பிக்கை உனக்கு ஒரு மேலே இருக்கு.
தன் நண்பன் தன் மீது வைத்துள்ள நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவேன் என்று வெற்றி பயணத்தை நோக்கி மன உறுதியுடன் செல்கின்றார்கள்.